என் செல்ல குழந்தையே, செவ்வாய் கிழமையினுடைய இரவில் உன்னோடு பேச உன் தாயானவள் நான் காத்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, அம்மா யாரிடமோ பேசிக்கொண்டிருக்கிறாள் என்று நினைத்து விடாதே. விடியலில் உன்னை தேடி வருகின்ற பெருமகிழ்ச்சியை இப்பொழுதே உனக்கு சொல்லிவிட வேண்டும் என்று நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நாளைய விடியலில் அப்படி என்ன சந்தோஷம் உனக்கு காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நான் சொல்லத்தானே வேண்டும். என் குழந்தை, நீ யோசித்த பல விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காமல் போயிருக்கலாம். நீ நேசித்த பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் எல்லாமுமே நல்லதற்குத்தான் என்பதனை நீ இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக உணரத் தொடங்கி இருக்கிறாய். எந்த ஒரு நபரின் மீது ஆசை கொண்டாயோ அந்த நபர் உனக்கு கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் இப்பொழுது அவரினுடைய நிலைமையை என்னவென்று சற்று திரும்பிப்பார். பணம் வசதி வாய்ப்புகள் என்னவிருந்தாலும் அவரினுடைய குணம் கையில் எடுக்க ஆகாது. என் பிள்ளையே, அதே நேரம் சிலருக்கு நல்ல குணம் இருப்பதாக இருந்தாலும் அவர்களிடம் எந்த விதத்திலும் மற்றவர்களை காப்பாற்றக்கூடிய திறமை இருக்காது. இப்படி ஏதோ ஒன்று உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விதமான வகைகளில் உனக்கு நல்லதை கொடுக்காமல் போய்விட்டதல்லவா? இப்படி இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு என்னவென்று நீ யோசிக்க வேண்டும். உனக்கு நல்லதைத்தான் நடத்தி இருக்கிறது தெய்வம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு நல்லதை கொடுக்கவில்லையே என்று நினைத்து நீ கலங்குவதை விட நமக்கு கிடைத்தது எல்லாமுமே நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்திற்கு நிச்சயமாக வந்துவிட வேண்டும். இன்று நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரம் உன் தாயானவள் உனக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்று ஒவ்வொன்றையும் நீ கவனமாகவும் தெளிவாகவும் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி நான் உன்னோடு இருக்கின்ற இந்த காலகட்டத்தை நீ எப்பொழுதுமே விட்டு விடாதே. உனக்கான நேரத்தை எப்பொழுதுமே நீ தொலைத்து விடாதே. உன் முன்னால் நான் நிற்கும் இந்த தருணங்கள் உன்னுடைய வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்கள் அல்லவா? உன்னோடு நான் வருகின்ற நேரம் உனக்கு எப்பொழுதுமே பேரதிர்ஷ்டத்தின் உச்சம் அல்லவா? இந்த வராகி நினைத்தது போல எல்லாவற்றையுமே உனக்கு நடத்தி கொடுக்க எண்ணுகின்ற இந்த நேரம் நான் இந்த வாழ்க்கையின் எல்லா தருணங்களையும் உன்னோடு இருப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எப்பொழுதுமே என் பிள்ளை, எதையும் எண்ணி நீ வருந்தாதே. உனக்காக நான் இருக்கிறேன் என்ப புரிதல் மட்டும் உனக்குள் எப்பொழுதும் கொழுந்துவிட்டு எரியட்டும். என் பிள்ளையே, சுற்றி இருப்பவர்கள் ஆயிரம் சொல்லலாம், ஆனால் அதையெல்லாம் நீ நம்பிவிடக்கூடாது.
உனக்காக வருகின்ற இந்த தாயின் அன்பு எப்பொழுதும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். என்ன நடந்தாலும் வராகி இருக்கிறாள் என்ற புரிதல் உனக்குள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். எப்பேற்பட்ட மாற்றங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு தந்துவிட்டது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை மீட்டெடுக்கும். உனக்கு வேண்டியது என்னவென்று சரியாக உனக்கு புரிய வைக்கும். இத்தனை காலமும் என் பிள்ளை நீ கடந்து வந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் எண்ணி நீ கலங்காது. உனக்கு நடப்பது நல்லதற்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையினுடைய சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் பலரும் தவறாக பயன்படுத்தி கொண்டு அதில் என் பிள்ளைக்கு பல வேதனைகளை கொடுத்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் மீட்டு உனக்கு நான் தரக்கூடிய விஷயங்கள் இனி என்னாலும் இந்த வாழ்க்கையின் உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை எல்லாவற்றையும் மாற்றி கொடுக்க வேண்டும் என்று யோசிப்பதை விட உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனையும் உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக தரும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இன்று இந்த வராகி உன் முன்னால் நின்று உனக்கு எல்லாவற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக உணர்த்த நினைக்கின்ற இந்த நேரம் நான் உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்தது என்னவென்பதனையும் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நான் கொடுக்கத்தான் நினைக்கின்றேன். நான் இருக்கும் இந்த தருணங்கள் உனக்கு அத்தனை அதிர்ஷ்டங்களையும் உன் முன்னால் கொண்டு வந்து தரும். நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையுமே கொஞ்சம் கொஞ்சமாக நடத்தி கொடுக்கும். இனி என்னாலும் நான் வரக்கூடிய இந்த நேரத்தை என் பிள்ளை நீ விட்டு விடாதே. உன்னோடு எப்பொழுதுமே நான் இருக்கிறேன் என்பதும் உனக்காக எப்பொழுதுமே நான் வருகிறேன் என்பதும் நீ புரிந்து கொள்ளும் இந்த நேரத்தை என் பிள்ளை நீ கவனமாக உணரும் பொழுது உனக்கு சந்தோஷமான விஷயங்கள் பல நடப்பதை நீ தெரிந்து கொள்வாய். நீ நினைக்கலாம், அம்மா சொன்ன வார்த்தைகள் எல்லாம் நடக்குமா என்று. ஆனால் நடந்த பிறகுதானே உனக்கு புரியும் நான் எதற்காக உன் முன்னால் வந்து நின்று இதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்று. என் பிள்ளையை, எப்பொழுதுமே நம் வாழ்க்கையில் நமக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்களையும் வேதனைகளை கொடுத்தவர்களையும் நாம் நினைத்து நினைத்து கலங்கிக் கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் தாண்டி நமக்கு சந்தோஷங்களையும் சில மனிதர்கள் கொடுத்திருக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையில் சில நன்மைகளையும் நமக்கு சிலர் கொடுத்திருக்கிறார்கள். அதையெல்லாம் நாம் உணர வேண்டிய காலம் இது. இதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. சட்டென்று நாம் எல்லோரையும் தவறாக நினைத்து விடவும் முடியாது. அதே நேரத்தில் சட்டென்று எந்த ஒரு விஷயத்திலும் நாம் தவறான முடிவுகளையும் எடுத்துவிட முடியாது. சுற்றி வருகின்ற சூழ்நிலைகளை நாம் சற்று தெளிவாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நாமும் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். நல்லது செய்கின்றவர்களை காயப்படுத்துவது என்பது ஒருபோதும் கூடாது. நமக்கு நல்லது நினைப்பவர்களை ஒருபோதும் நாம் தள்ளிவிடக் கூடாது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நாம் நிச்சயமாக எப்பொழுதுமே கவனத்தில் கொண்டு அதற்கு ஏற்றது போல ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த வராகி நான் எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென முன்னின்று நான் சொல்லித்தரக்கூடிய இந்த விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு நிச்சயமாக அழைத்து சென்று கொண்டே இருக்கும். அடுத்த நிலைக்கு நிச்சயமாக உன்னை எப்பொழுதுமே வழிநடத்தி கொண்டே இருக்கும். என்னதான் நடக்கும் ஏதுதான் நடக்கும் என்று நாம் யோசிக்கும் பொழுதில் எல்லாமுமே ஒன்றுமில்லாமல் போகும் நேரம் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எத்தனை முறை என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து கலங்கி இருக்கிறாய். எத்தனை முறை இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் எண்ணி என் பிள்ளை நீ வேதனைப்பட்டிருக்கிறாய் என்பதனை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். வராகி நினைத்தது போல உன் வாழ்க்கையில் எதையுமே நடத்த முடியவில்லையே என்று நானும் கவலைப்பட்டிருக்கிறேன். ஆனால் அதற்கெல்லாம் சில நேரங்களில் நீயே முட்டுக்கட்டையாக நிற்கும் பொழுது அதை என்னவென்று நாம் புரிந்து கொள்ளத்தானே வேண்டும். அதை என்னவென்று நாம் தெரிந்து கொள்ளத்தானே வேண்டும். சரியான விஷயங்களை தெளிவாக நாம் உணரும் பொழுது இந்த வாழ்க்கை ஒவ்வொரு அற்புதங்களையும் நமக்கு நடத்தி கொடுக்கத்தான் செய்யும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த நேரம் உனக்காக நான் தருகின்ற எல்லாமும் உனக்கு மேலும் மேலும் பல நன்மைகளையும் நம்பிக்கைகளையும் தர வேண்டும். உன்னை சுற்றி பல அற்புதங்களை உனக்கு கொடுக்க வேண்டும். எப்பொழுதும் போல என் பிள்ளை எதற்கெடுத்தாலும் நீ கலங்கி நிற்காமல், எதற்கெடுத்தாலும் மனம் பதறி நிற்காமல், அத்தனையிலும் இருந்தும் நீ உன்னை யாரென்று கண்டு கொள்ள வேண்டும். ஆனால் நீ இங்கு அதற்கெல்லாம் உனக்கு நேரமில்லை என்று சொல்லி உன்னுடைய வாழ்க்கையில் வருகின்ற ஒவ்வொன்றையுமே நீ என்னவென்று புரிந்து கொள்ள முடியாமல் கலங்கித்தான் நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நாம் எப்பொழுதுமே கடந்து வாழ வேண்டும் என்று நினைப்பது உண்மை என்றால், இந்த சூழ்நிலைகளை எல்லாம் எப்பொழுதுமே நாம் புரிந்து கொண்டு இருக்க வேண்டும் என்று நினைப்பது உண்மை என்றால், அத்தனையையுமே நாம் தெளிவாக உணரும் பொழுது அவை எல்லா நிலையையும் உனக்கு சாதகமாக கொடுப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு நிறைவாக கொடுப்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு முறையும் இந்த சூழ்நிலைகள் உன்னை வாழ வைக்கத்தான் முயற்சி செய்கிறது. நாம் தான் அதை பெறாமல் ஒதுங்கிச் செல்கிறோம் என்றால் நம் பக்கம் இருக்கின்ற தவறுகளை இன்றே நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். நம் பக்கம் இருக்கின்ற நியாயங்களை நாம் நிச்சயமாக தெளிவுபடுத்த வேண்டும்.
என் பிள்ளையே, எதுவென்றாலும் உனக்குள் இருந்து ஒவ்வொரு செயல்களையும் செய்ய வைப்பது இந்த வராகி நான் என்பதனை நீ உணர்வது உண்மை என்றால் தவறான செயல்களை செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைத்தாலும் அதை நீ செய்ய மாட்டாய். உன்னை சுற்றி தவறான விஷயங்கள் நடப்பதாக இருந்தாலும் அதற்கு ஒரு பொழுதும் நீ ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாய். நான் இருக்கும் காலம் நமக்கு நல்லதை எடுத்துச் சொல்லும் காலம். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று நீ எப்பொழுதுமே தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய காலம். உன்னை சுற்றி நான் எப்பொழுதுமே வந்து கொண்டிருக்கிறேன் என்பது உனக்கே நன்கு புரிந்த விஷயங்கள் தானே. உன்னை சுற்றி நான் இருக்கிறேன் என்பது எப்பொழுதுமே உனக்கு தெளிவாக தெரிந்த விஷயங்கள் தானே. அப்படி இருக்கும் பொழுது இனி எந்த இடத்திலும் என் பிள்ளை உன்னுடைய மனதை விட்டு விடாதே. உனக்குள் இருக்கின்ற தைரியத்தை தளர விடாதே. நீ நினைத்தது போல எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும். நான் இருக்கும் காலம் வரை உனக்கு இந்த தாயின் அன்பும் அரவணைப்பும் எப்பொழுதுமே உனக்கு நிலையாகவே கிடைக்கும். எப்பொழுதுமே என் பிள்ளை தனக்குள் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் விட்டுவிட்டு நாளைய தினம் நமக்கு நடக்கக்கூடிய நன்மைகள், அதுவும் தெய்வத்தினுடைய அருளால் நமக்கு நடக்கக்கூடிய இந்த நன்மைகளை நீ ஒருபொழுதும் விட்டுவிடாதே. உன்னை தேடி நான் வருவது உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எத்தனையோ மாற்றங்களை உனக்கு நான் தந்திருக்கிறேன் என்பது போல இந்த வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களும் உனக்கு நடப்பதை நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என்னாலுமே நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லா சூழ்நிலைகளையும் உணர்த்துகின்ற காலம். இப்பொழுதே என் பிள்ளை நீ உன் மனதிற்குள் ஒன்றை சொல்லிக்கொள். இன்று செவ்வாய்க்கிழமையினுடைய இரவு. அதனால் கந்தனை என் பிள்ளை நீ மனதார வணங்கி இருக்கிறாய். அப்படியானால் கந்தனின் நாமத்தை சொல்லி இந்த இரவை முடித்து நாளைய விடியலை தொடங்கு. சஷ்டி ஆரம்பிக்கின்றது. நாளைய விடியல் கந்த சஷ்டி ஆரம்பிக்கின்ற நாள். அப்படியானால் கந்தனை மனதார நினைக்கக்கூடிய நேரம். என் பிள்ளை, இந்த நேரத்தில் கந்தனின் அருள் உனக்கு கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையிலும் நீ இழந்த பல விஷயங்களை நீ மீட்டெடுக்க தயாராகிவிட வேண்டும். உன்னை சுற்றி நடக்கும் பல விஷயங்கள் உனக்குள் இருந்து பல நன்மைகளை சரியாக எடுத்துச் சொல்வதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். மனமுடைந்து எதற்கும் நின்று கொண்டிருக்காமல், மனம் கலங்கி எந்த விஷயத்தையும் எண்ணிக்கொண்டிருக்காமல், நான் இருந்து தரக்கூடிய உண்மைகளுக்கு என் பிள்ளை நீ சரியாக கட்டுப்பட்டு நடக்கும் பொழுது எல்லாவற்றையுமே இந்த வாழ்க்கை உனக்கு உணர்த்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லா விஷயங்களையுமே இந்த வாழ்க்கை உனக்கு தெளிவுபடுத்தும் என்பதனை நிச்சயமாக நீ ஏற்றுக்கொள்வாய். எதுவென்றாலுமே நாம் இருக்கும்போது உனக்கு தேவையில்லாத கலக்கங்களும் குழப்பங்களும் தேவையில்லை. நான் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு வேதனைகளும் நிரந்தரமும் இல்லை.
நீ எப்பொழுதுமே இந்த தாயின் அன்போடு உன் வாழ்க்கையில் பயணித்து கொண்டே இருக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு இது போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் உன் செவிகளில் கேட்கும் பொழுது இதையே நினைத்து கொண்டு இந்த இரவை நீ கடந்து வர வேண்டும். தேவையில்லாத வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் உனக்கென தெரிந்திருந்தால் கூட அதையெல்லாம் யோசித்து நீ கலங்கக்கூடாது. நம்பிக்கையோடு உனக்கு நான் நல்லதை நடத்தும் காலம், உனக்கு எல்லா விஷயங்களிலும் மகிழ்ச்சி கிடைக்கும் நேரம் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே நமக்கு கிடைப்பதை நாம் எப்பொழுதும் நமதாக நம் வாழ்க்கையில் முன்னெடுக்கிறோமோ அவை எல்லாமுமே நமக்கான புரிதலை நிச்சயமாக கொடுப்பதையும் நீ தெரிந்து கொள்வாய். நமக்கான மாற்றங்களை சரியாக நடத்துவதையும் நீ என்னவென்று ஏற்றுக்கொள்வாய். இனிமேலும் என் பிள்ளை, நீ எதை நினைத்தும் வருந்திக் கொண்டிருக்காமல் உனக்கென்று வருகின்ற இந்த சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு நீ முன்னேறி சென்று கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு நடப்பது எல்லாமும் அடுத்தடுத்த நிலைகளில் நல்லபடியாக நடப்பதை நீ என்னவென்று கண்டு கொள்வாய். இந்த சூழ்நிலைகளினால் உனக்கு நான் தருவதையும் நீ சர்வ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். வராகி ஆசைப்பட்டது போல உன்னுடைய வாழ்க்கையிலும் பல விஷயங்கள் தொடர்ச்சியாக உனக்கு நடக்கத்தான் செய்கிறது. இனி எல்லாமுமே உனக்குரிய மன நிறைவை எப்பொழுதும் உன் கைகளில் நிலையாக கொண்டு வந்து தரத்தான் செய்கிறது. இனி எப்பொழுதுமே என் பிள்ளை இந்த சூழ்நிலைகளில் எதையுமே நீ விட்டுவிட மாட்டாய். உனக்கு நான் தரக்கூடிய விஷயங்களை எந்த இடத்திலும் நீ தவிர்த்து விட மாட்டாய். உனக்கான மாற்றங்களும் உனக்கான விஷயங்களும் என்னாலும் உன்னை தேடி வந்து உனக்குள் மகிழ்ச்சியை கொடுக்கும். என்றுமே என் பிள்ளை தான் விரும்பியதை எல்லாம் மனநிறைவோடு நீ பெற்றுக்கொண்டு உனக்கு எல்லா இடத்திலும் இருந்து நீ விரும்பியதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. தாயின் அன்போடும் அரவணைப்போடும் என் பிள்ளை நீ விரும்புகின்ற எல்லா விஷயங்களையும் மனமகிழ்ச்சியோடு நீ ஏற்றுக்கொள்ளும் காலம் இது என்பதனை நீ மறக்காதே. அம்மா ஆசைப்பட்டதையெல்லாம் உனக்கு நான் எப்பொழுதுமே சரியாகவே நடத்தி கொடுப்பேன் என்பதுதான் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற மிகப்பெரிய உண்மை. சுற்றி இருக்கின்ற விஷயங்கள் எத்தனை போலிகளை உனக்கு காண்பித்தாலும் உனக்குள் இருக்கின்ற நிஜம் இந்த வராகி நீ வணங்குகின்ற தெய்வங்கள் என்பதனை மறந்து விடாதே. நிஜத்தை மறந்து போலியை தேடிச் சென்றால் வாழ்க்கையும் உன்னை கேலி கூத்தாக்கிவிடும் என்பதனை மறந்து விடாதே. இத்தனை நேரமும் என் பிள்ளை யோசித்தது எல்லாமுமே நான் தெளிவாக உணர்ந்து வைத்திருக்கிறேன். அதனால் எந்த சந்தேகம் வந்தாலும் எந்த நிலைகளில் உனக்கு கஷ்டங்கள் வந்தாலும் அந்த இடத்தில் நின்று நான் எல்லாவற்றையுமே உனக்கு சரி செய்து தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
அந்த இடத்தில் நின்று எல்லா மாற்றங்களையும் உனக்கு நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். கலங்கி நிற்காதே, தயக்கம் கொண்டு நிற்காதே. உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதற்குத்தான் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். உனக்கென்ற எல்லா சூழ்நிலைகளும் என்ன கொடுக்கிறதோ அது எல்லாவற்றையுமே நீ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்து கொள்வாய். என்னாலும் நான் இருக்கும் காலம் உனக்கு பேரதிர்ஷ்டத்தை உணர்த்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். நம்பிக்கை கொண்டு நான் வரும்போது அதை நீ சரியாக பெற்றுக்கொள். விடியும் பொழுது உனக்காகவே விடியும் பொழுதாக மாறும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.